Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு S-TET தேர்வு நடத்தப்படும் என்று ஏற்கனவே கல்வித்துறை வட்டாரங்களில் பேசப்பட்டது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா S-TET தேர்வு வழக்கு தமிழக அரசு எடுத்த முடிவு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் வந்து ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்பீல் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ என்ன அப்பீல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டெட் தேர்வு வழக்கு தமிழக அரசு வழக்கு, அதாவது டெட் தேர்வு விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டெட் தேர்வு வழக்கு தமிழக அரசு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பீல் பண்ண போகிறாங்க. டெட் தேர்வு விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக சீராய்வு மனு தாக்கல் செய்யும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பணியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர் பணியில் தொடர டெட் தேர்ச்சி கட்டாயம் என உச்சநீதிமன்றம் அறிவித்தது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஆசிரியர் சங்கங்கள் அழைத்து என்ன மேற்கொண்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு டெட் தேர்வு, அதாவது ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 6 டெட் இந்த மாதிரி வந்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான மதிப்பெண்களை வந்து குறைக்கலாம், பாடத்திட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செய்யலாம், எளிமையாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கோரிக்கை ஐடியாஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த டெட் தேர்வு விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக சீராய்வு மனு வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்ய போகிறதா சொல்லி நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சீராய்வு மனு வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. டெட் தேர்வு அரசு சார்பில் மனு, ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக தமிழக அரசு சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும். முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி தமிழக அரசு சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ மெயினாக வந்து என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னா, அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் இப்போ அந்த சிறப்பு டெட் தேர்வுக்கு வந்து படிக்கணுமா, அப்படி இல்லை அப்படின்னா ஸோ அந்த சீராய்வு மனு தாக்கல் வந்து பண்ணுறதுனால ஆசிரியர்களுக்கு ஃபேவராக தான் வந்து இந்த மாதிரி ஜட்மெண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி வருமானு சொல்லி எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் இல்லாமல் இருக்குது. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் என்ன அப்டேட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. மறக்காத Manakkar Aasiriyar subscribe பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.